பொதுவாக எல்லா காலத்திலும் ஃபர்லான கடமைகளை நீங்கள் வீணடிக்க வேண்டாம் என்றும் சுன்னத்தான அமல்களை அதிகமாக செய்து அல்லாஹுடைய நெருக்கம், அல்லாஹுடைய அன்பு, அல்லாஹுடைய ரஹ்மத்தை தேடிக்கொள்ளுமாறு எங்களுக்கு ஹதீஸிலே புத்திமதி சொல்லப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஃபரல ஃபராயில ஃபலா துலையிஊஹா வஹத்த ஹுதூதன் ஃபலா தஅதூஹா வஹர்ரம அஷ்யாஅ ஃபலா தந்தஹிகுஹா வசகத அன் அஷ்யாஅ ரஹ்மத்தன் லக்கும் ஃபலா தபஹசு அன்ஹா. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஃபர்லான கடமைகளை வைத்திருக்கிறான், அவைகளை நீங்கள் வீணடித்து விட வேண்டாம். உங்களுக்கு மார்க்கத்திலே எல்லைகளை, வரம்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான், அந்த வரம்புகளை மீறிவிட வேண்டாம். இதைத்தான் செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்ற வரையறையை அல்லாஹ் வைத்திருக்கிறான், அந்த வரையறையை நீங்கள் தாண்டிவிடக் கூடாது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஹராமான விடயங்களை தெளிவாக தந்திருக்கிறான். அந்த ஹராமான விடயங்களை செய்து சன்மார்க்க சட்டங்களை நாம் உடைத்து விடக்கூடாது, மீறிவிடக்கூடாது. சில விடயங்களை அல்லாஹ் பேசாமல் விட்டிருக்கிறான். ரஹ்மத்தன் லக்கும், உங்களுக்கு அருளாக அல்லாஹ் அது பற்றி எந்த சட்டமும் சொல்லவில்லை. ஃபலா தபஹசு அன்ஹா, நீங்கள் அவைகளை பற்றி அலட்டிக் கொள்ள வேண்டாம், அவைகளை நீங்கள் துருவி துருவி ஆராய வேண்டாம். இன்னும் ரிவாயத்திலே ஃபலா தஸ்அலு அன்ஹா, நீங்கள் அதை பற்றி கேட்க வேண்டாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபரலல்லாஹு அலைக்குமுல் ஹஜ்ஜ ஃபஹுஜ்ஜூ, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கிறான், ஹஜ்ஜை செய்யுங்கள் என்று சொன்னபோது அங்கிருந்த சஹாபி ஒருவர், யா ரசூலல்லாஹ் அகுல்ல ஆமின் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஒவ்வொரு ஆண்டிலும் நாங்கள் ஹஜ் செய்ய வேண்டி வருமா என்று கேட்ட நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் குல்து நஅம் லவஜப, நான் உங்களுக்கு உங்களோட கேள்விக்கு நான் ஆம் என்று மட்டும் சொன்னால் போதும், ஒவ்வொரு வருடமும் நீங்கள் ஹஜ் செய்ய வேண்டியது கடமையாக இருக்கும். அதனால் அல்லாஹ் சில விடயங்களை பற்றி பேசாமல் விட்டிருக்கிறான். வசகத அன் அஷ்யா ரஹ்மத்தன் லக்கும் ஃபலா தபஹசு அன்ஹா, சில விடயங்களை அல்லாஹ் பேசாமல் விட்டிருக்கிறான், அவைகளை நீங்களாகவே அலட்டிக் கொள்ள வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஃபர்லான தொழுகையோடு தொழப்படுகின்ற சுன்னத்தான அமல்கள் என்ன, அதே போல நோன்பு என்று சொன்னால் சுன்னத்தான நோன்புகள் என்ன, இவைகளை எல்லாம் நாம் ஏன் செய்கிறோம் என்றால் அல்லாஹ்விடத்திலே நமது ஆமால்கள் மறுமையிலே அதிகமாக நிறுக்கப்பட வேண்டும், இந்த நிறுவைகள் அதிகமாக இருக்க வேண்டும். கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், யூசனு அமாலு அமாலுல் இபாதி யௌமல் கியாமா, கியாம நாளையிலே அடியார்களின் அமல்கள் நிறுக்கப்படும்.
அடியார்களின் அமல்கள் மறுமை நாளையிலே நிறுக்கப்படும். ஃபர்லான அமல்களிலே ஏதாவது குறைபாடு இருந்தால் அல்லாஹ் அமல்களை நிறுக்கின்ற மலக்கிடம் சொல்லுவான், ஹல்லி அப்தி மின் தத்தவ்வுஇன், என்னுடைய அடியானுக்காக ஏதாவது அவன் சார்பாக சுன்னத்தான அமல்களை செய்திருக்கிறானா என்று பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அந்த சுன்னத்தான அமல்களை செய்திருந்தால் ஃபர்லான அமல்களிலே வந்த இடைவெளிகளை நிரப்பி ரப்புல் ஆலமீன் அவரை சுவனத்திற்கு அனுப்புவான். இதனாலதான் சுன்னத்தான நோன்புகளை நாம் விடக்கூடாது. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு முன்னாலும் பின்னாலும் இருக்கின்ற சுன்னாக்களை விடக்கூடாது, சுன்னத்து தொழுகைகளை விடக்கூடாது. மற்றும் உண்டான லுஹா தொழுகை, தஹஜ்ஜுத் தொழுகை, வித்ரு தொழுகை எல்லாம் நமது வாழ்க்கையிலே கடைபிடித்தால் நமது ஃபர்லான அமல்களில் ஏற்பட்ட குறைபாடுகள் இவைகளினால் நிவர்த்திக்கப்பட்டு நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நமக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும், அல்லாஹ்விடத்திலே நல்ல சன்மானம் கிடைக்கும். அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு முன்னாலே நாங்கள் நல்ல சீதேவிகளாக அடையாளப்படுத்தப்படுவோம். அன்புக்குரிய சகோதரிகளே, அந்த வகையிலே சுன்னத்தான அமல்களினால் அடியான் அல்லாஹுவை நெருங்குகிறான், அல்லாஹுடைய அன்பை அடைகிறான், அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுகிறான். ஹதீஸ் ஷரீஃபிலே வந்திருக்கிறது, தகர்ரப இலைய அப்தி பின் நவாஃபில், அடியான் உபரியான வணக்கங்களினால் சுன்னத்தான வணக்கங்களினால் என்னை அவன் நெருங்குகிறான். என்னை அவன் நெருங்கினால் நான் அவன் கேட்கும் செவியாக, அவன் பார்க்கும் கண்ணாக, அவன் பிடிக்கும் கரமாக, அவன் நடக்கும் காலாக நான் மாறிவிடுகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்றால் என்ன? அல்லாஹ் நஃபிலான வணக்கங்களின் ஊடாக நமது வாழ்க்கையிலே பாவங்களை தடுத்து விடுவான். நமது கண்கள் பாதுகாக்கப்படும், நமது காதுகள் பாதுகாக்கப்படும், நமது கரங்கள் பாதுகாக்கப்படும், நமது கால்கள் பாதுகாக்கப்படும். பாவங்கள் செய்யாமல் அல்லாஹ் அந்த உறுப்புகளை கண்காணிப்பான். யார் உபரியான வணக்கங்களின் ஊடாக சுன்னத்தான வணக்கங்களின் ஊடாக அல்லாஹுவை நெருங்குவாரோ அவரோடு அல்லாஹ் ஆகிவிடுவான். என் நிலையிலும் அல்லாஹ் அவருக்கு உதவி செய்வான். அவர் கையை நீட்டினால் அவருடைய துஆ பிரார்த்தனைகளை அல்லாஹ் திரையில்லாமல் அங்கீகரிப்பான். யாருடைய சுன்னத்தான உபரியான வணக்கங்களை வாழ்க்கையிலே யார் கடைபிடிப்பாரோ அவருக்குத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த பாக்கியங்களை வைத்திருக்கிறான்.